வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழு குரு பெயர்ச்சி பலன்களை இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷத்தில் குரு பெயர்ச்சி குரு கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். நவகிரகங்களிலேயே சுபகிரகம் குரு. அதனால தான் குரு பெயர்ச்சிக்கே ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பார்க்குறோம், பேசுகிறோம், கேட்குறோம், படிக்கிறோம். காரணம் என்னன்னா, குரு தான் இருக்கும் இடத்தை காட்டிலும் தான் பார்க்கும் இடத்தை பலப்படுத்துவார். அதனால தான் குரு பார்க்க கோடி தோஷம் தீ நீங்கும், அல்லது கோடி தோஷம் நிவர்த்தியாகும் அப்படின்னு நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, ஜோட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் நம்முடைய வாழ்க்கையில் வருஷம் ஒரு முறை, சுமார் வருடம் ஒரு முறை ஒவ்வொரு ராசியிலேருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகிறாரு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அவர் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த ரெண்டாயிரத்தி பதினேழில் திருக்கணித பிரகாரம் அவர் செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி பயிற்சியாகிறாரு. இக்காலங்களில் ராகு கேது பயிற்சியும் ஆகஸ்ட் மாதத்தில் இருக்குது. இது அத்தனையுமே நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த குரு பயிற்சியினுடைய பலன்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். இது ஒவ்வொரு, நான் முதலே சொன்னது மாதிரி என்னுடைய வீடியோ தொகுப்பில் பார்க்கக்கூடிய அத்தனை பலன்களும் லக்னத்தின் அடிப்படையிலேயே உண்டு. பொதுவாக நம்ம பயிற்சினாலே ராசி பலனை வச்சு தான் பார்ப்போம். ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குது, கடக ராசிக்கு எப்படி இருக்குது, துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் ராசி என்பது உடல், லக்னம் என்பது உயிர். ஆக அந்த உயிர் இல்லாமல் உடல் இல்லை. அதனால தான் உயிரின் அடிப்படையில் உங்களுடைய லக்னத்தின் அடிப்படையில் இந்த பயிற்சியை நம்ம பார்க்குறோம். உங்களுக்கெல்லாம் உங்கள் நட்சத்திரம் தெரியும், ராசி தெரியும், நிறைய பேருக்கு உங்கள் லக்னம் தெரியும். தெரியாதவங்க உங்கள் லக்னம் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன் அடிப்படையில் இந்த பலன்களை நீங்கள் வீடியோவை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மடக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே சரியாகவே உங்களுக்கு இருக்கும். ஆக ராசியின் அடிப்படையை காட்டிலும் லக்னத்தின் அடிப்படையிலேயே என்னுடைய குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, என்னுடைய மாத பலன்கள், இதுக்கு இல்லாமல் ஆங்கில புத்தாண்டு பலன்கள், தமிழ் பலன்கள் எல்லாமே இருக்கும். அந்த அடிப்படையில் நீங்கள் இந்த வீடியோ தொகுப்பை பாருங்கள்.
இங்கே எல்லாருக்கும் பொதுவானத ஒரு விஷயம் என்னென்னா, குரு அப்படின்னாலே நமக்கெல்லாம் சுபகிரகம், அவருடைய பார்வைக்கு ஒரு பலன், சுபத்தன்மை. குருபலம் வந்தாலே நம்ம வீட்டில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைப்பது, திருமணமாகாதவங்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு, இப்படி பல விஷயங்களை அவர் கையில் வச்சிருக்கிறாரு. அதனால தான் ஜோட சாஸ்திரத்தில் அவருக்கு தனுசு ராசியும் மீன ராசியும் கொடுத்துருக்குறாங்க. தனுசு ஜோடியாக்குக்கு ஒன்பதாவது ராசி, மீனம் சோடியாக்குக்கு பன்னிரெண்டாவது ராசி. ஒன்பது அப்படின்னு சொன்னாலே தெய்வம், நம் முன்னோர்கள், நம்முடைய தகப்பனார், நம்முடைய வரலாறு, இறை வழிபாடு, ஆன்மீகமான விஷயங்கள், இதையெல்லாம் சொல்வது குரு. அதனால தான் நம்முடைய ஆசான், அதெல்லாம் தான் நம்முடைய மாஸ்டர். அதனால தான் குருவுக்கு முக்கியத்துவம். பன்னிரெண்டாம் இடம் மோட்சம் அப்படிங்கிறதுனால நம் முன்னோர்கள் குருவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. இவர் நம்முடைய இப்போ கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்படிப்பட்ட பயிற்சியில் ஒவ்வொரு லக்னதாரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறுங்கிறத பார்க்குறோம். இந்த குரு பயிற்சிக்கு எல்லாரும் சொல்கிற மாதிரி அவங்கவுங்க ஊரில் இருக்கக்கூடிய பிரதானமான கோயில் எல்லாருமே உண்டு. எல்லாமே நான் அந்தந்த தெய்வ தரிசனங்கள் பண்ணுறது ரொம்ப விசேஷம். குருனாலே நமக்கெல்லாம் தட்சிணாமூர்த்தி தான் ஞாபகத்துக்கு வரும். தட்சிணாமூர்த்தியை கும்பிடலாம், நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானை கும்பிடலாம். அது இல்லாமல் மிகப்பெரிய ஸ்தலங்களான உங்களுக்கு வந்து ஆலங்குடி, திருச்செந்தூர், இப்படி குருஸ்தலம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் போய் வாய் வாய்ப்பு இருந்தால் வழிபடுவதற்கான ஒரு வாய்ப்பு இது அத்தனையுமே உண்டு. இதோட சிறப்பு பலன்களாக உங்களுடைய லக்னத்துக்கு குரு பயிற்சி ஆனால் கூட சில கோயில்கள், தெய்வ தரிசனங்கள், ஆலய தரிசனங்கள், ஆன்மீகமான விஷயங்களும் இருந்தால் தான் நம்ம ரெட்டிப்பு பலன்களை, நல்ல பலன்களை அனுபவிக்க முடியும். அந்த அடிப்படையில் இந்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு லக்னத்துக்குமான கோயில்களையும் அல்லது தெய்வங்களையும் சொல்லி வரக்கூடிய காலங்களில் அவர்களையும் நீங்கள் சேர்த்து வணங்கி வர உங்களுக்கு மிகவும் நற்பலன் ஏற்படும். வணக்கம். துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, கிரக நிலைகளை நாம் ஆராய்கிற போது, உங்களுடைய லக்னத்திலே குரு, மூணாம் இடத்துல சனி, நாலாம் இடத்துல கேது, உங்களுடைய பத்தாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்வது ஓரளவுக்கு சிறப்பான பலன்னு தான் சொல்லணும்.
உங்களுடைய லக்னத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்வது உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இக்காலங்களில் உண்டு. உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தி ஆவதற்கான சந்தர்ப்பங்களும் இக்காலங்களில் உண்டு. உங்கள் லக்னத்திலே குரு, அவர் உங்களுடைய லக்னத்திற்கு மூணு ஆறு கூடியவனாக இருக்கிறார். ஆறாம் இடம் வெற்றி. ஆக வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் குரு இருக்கிறாரு. ரெண்டாம் அதிபதியாக செவ்வாய் வர்றாங்க. ரெண்டாம் இடம் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம். அந்த சம்பாத்தியம் உங்கள் கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ இக்காலங்களில் வரும். அதே போல் பேங்க் பேலன்ஸ் நல்லாயிருக்கும், லிக்விட் கேஷ் நல்லாயிருக்கும், ஃபைனான்சியல் சோர்சஸ் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். மணி ரொட்டேஷன் இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு சிறப்பு. ரெண்டாம் அதிபதியாக செவ்வாய் வர்றதுனால தேவையற்ற பேச்சுக்கள், யார்கிட்டையுமே அன்னெசரியான டாக்கக்கூடாது. அப்படி பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். பேச்சில் ரொம்ப கவனம், எச்சரிக்கை தேவை. மூணாம் அதிபதியாக குரு வர்றாரு. முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், உங்களை பற்றியான கீர்த்தி ஸ்தானம், இறைவனுடைய அனுகிரகம் உள்ள ஸ்தானத்தில் குரு சஞ்சாரம். ஆக உங்களுக்கு வாழ்க்கையில் எப்போயெல்லாம் பிரச்சனைகள் ஏற்படுகிறதோ அப்போயெல்லாம் தீர்ப்பதற்கு ஒருத்தர் வரவேண்டிய காலகட்டத்தில் இந்த குரு பயிற்சி உண்டு. முயற்சி வெற்றியடையும். புதிய முயற்சிகளை ஈடுபட்டு வெற்றி காண்பீங்க. அடிக்கடி எதையாவது படிச்சிட்ருப்பீங்க, அல்லது எழுதிட்டுருப்பீங்க, அல்லது எதையாவது சர்ச் பண்ணிகிட்ருப்பீங்க. பார்ட் டைமாகவோ ஆன்லைன்லேயே கரஸ்லேயே மேலே பண்ணுவீங்க, படிப்பீங்க. அடிக்கடி ட்ராவல் பண்ண வேண்டிய ஒரு சந்தர்ப்பமும் சூழ்நிலை அமையும். அந்த ட்ராவல் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாகவும் லாபகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மை, உங்களால் அவர்களுக்கு சகாயம், ஆதாயம், பெனிஃபிட் உண்டு, லாபம் உண்டு. ஓரளவுக்கு நற்பலன் அடைவதற்கான வாய்ப்பு ரெண்டு பேருக்குமே உண்டு. அவங்களுக்கு திருமணம் ஆகலைன்னா கல்யாணம் நடக்கும். அவங்களுக்கு சகோதர சகோதரி வேலை கிடைக்கலாம், வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நெருங்கிய உறவினர்களால் உங்களுக்கு சகாயம், ஆதாயம், இல்லாசால் உங்களுக்கு சிறப்புகள் உண்டு. அதோட மூணாம் இடம் மனசு, எண்ணம், சிந்தனை. அங்கே சனி உட்காந்துருக்காரு. எப்பயுமே சதா சிந்திச்சுக்கிட்டு எதை பற்றியாக கவலைப்பட்டு கொண்டே இருப்பீர்கள். அந்த கவலையை விட்டொழிக்கணும். மூணாம் இடம் சிந்தனை, மூணாம் இடம் மனசு. அங்கே சனி உட்காந்துருப்பது வேதனை. எதற்காகவும் தேவையில்லாத வேதனைகளை இக்காலங்களில் தூக்கி எறிங்க. வெற்றி உங்களுக்கு நிச்சயம். நான்காம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. வீடு மாறுவதற்கு, மனை மாறுவதற்கு, ஊர் மாற்றங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. நாலாம் அதிபதியாக சனி வர்றதுனால அம்மாவுடைய அன்பும் ஆதரவும் உண்டு, ஆசீர்வாதங்கள் உண்டு, அம்மாவுடைய ஆசீர்வாதம். அதே சமயத்தில் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். அம்மாவுக்கு அடிக்கடி வைத்திய செலவுகள் ஏற்படும் ஒரு சிலருக்கு.
பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு, வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஒரு சிலருக்கு அமையும். ஐந்தாம் அதிபதியாக சனி வர்றாரு. அதுவும் ஓரளவுக்கு சிறப்பான பலன்னு தான் சொல்லணும். லவ் அஃபேர்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸ் ஒரு சிலருக்கு ஏற்படும். லவ் சக்ஸஸ் ஆகும். லவ் திருமணத்தில் முடிகிறதுக்கான வாய்ப்பும் ஒரு சிலருக்கு உண்டு. அதே போல் உங்களுடைய பணம் அல்லது பொருள் மொத்தமாக முடங்கி கொள்ளும், அது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும். எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம். ஒரு சிலருக்கு பணம் ஹேங்கிங் ஆஃப் மணி முடங்கி கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். இக்காலங்களில் பணம் பொருள் திருடு போன மாதிரியான ஒரு காலம். நம் கண் முன்னாடியே பணம் பொருள் பறிபோன மாதிரியான காலங்கள் இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. தேவையில்லாமல் யாருக்கும் சூரிட்டி போடாதீங்க, அதனால் பிரச்சனை. ஆறாம் அதிபதியாக குரு வர்றாரு, அவர் லக்னத்திலே இருக்கார். இப்படி இருக்கக்கூடிய காலங்களில் வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க வேலையில் ப்ரொமோஷன் உண்டு, புதிய வேலை கிடைக்கும். ஐடியில் இருக்கிறவங்க பிஸியாயிருவீங்க. அதுக்கான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலையும் இந்த குரு பெயர்ச்சி உண்டு பண்ணும். அடிக்கடி சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் ஒரு சூழ்நிலை அமையும். கடன் அடையும். கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்கும். கடன் வாங்கினாலும் பழைய கடன் அடைக்கிறதுக்கு புதுசாக லோன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. ஆறாம் இடம் அடி வயிற்றுல பிரச்சனைகள், காலில் கால் பாதங்களில் பிரச்சனைகள், இது மாதிரி இடங்களில் உடல் ஆரோக்கிய குறைவு ஏற்படும். குரு இருக்கிறதுனால சுகர் இருந்தால் அதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வாங்க. அல்லது லிவரில் பிரச்சனை, பேங்க்ராட்டிக் ப்ராப்ளங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு. ஏழாம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. மேரிட் லைஃப் நல்லாயிருக்கும். லவ் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஒரு சிலருக்கு செகண்ட் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. எட்டாம் அதிபதியாக சுக்கிரனே வர்றாரு. அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் கவர்மெண்டால் அப்டக்கல்ஸ், தடைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இதுகெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு பெண்களால் பிரச்சனை, போராட்டம், அசிங்கங்கள், அவமானங்களை சந்திக்க வேண்டிய காலம் உண்டு. எச்சரிக்கையாக இருங்க. குறிப்பாக வெஹிக்கிள்ஸில் போக்குவரத்துக்களை கவனமாக போயிட்டு வாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்பதாம் அதிபதியாக புதன் வர்றாரு. அப்பாவுடைய அன்பு, அரவணைப்பு, ஆசீர்வாதம் உண்டு. அது மட்டுமல்ல, மகான்கள், முன்னோர்கள், மூத்தோர்கள், பெரியோர்களுடைய ஆசீர்வாதம், குருவுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். Change of company, change of profession இருக்குது. அவசரப்பட்டு வேலையை விட்டுறாதீங்க. அடுத்த வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய தடை ஏற்படும். பத்தாம் அதிபதியாக சந்திரன் வர்றாரு. அவரோட ராகு இருக்கார். அப்ராடில் வேலை, அப்ராடில் பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆன்சைட் பண்ணுறவங்களுக்கு, முயற்சி பண்ணுறவங்களுக்கு ஆன்சைட் கிடைக்கும். அதோடு கூட பத்தாம் இடம் கௌரவம், அந்தஸ்து, புகழ் காடும் கூடும். உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும். நண்பர்களால் சகாயம், ஆதாயங்கள் ஏற்படும். பதினொன்றாம் இடம் மூத்த சகோதர சகோதரிகளால் லாபம் உண்டு. பன்னெண்டாம் அதிபதியாகவும் புதன் வர்றாரு. தேவையில்லாத விரயம், தேவையில்லாத நஷ்டம், தேவையில்லாத வைத்திய செலவுகள்.
அடிக்கடி கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலகட்டங்கள், இடமாற்றம், மனைமாற்றம், ஊர் மாற்றங்கள் ஏற்பட வேண்டிய காலம் ஒரு சிலருக்கு உண்டு. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி சனி மூணில் வர்றதுனால ஷேர் மார்க்கெட் நல்லாயிருக்கும், ஸ்பெகுலேஷன் நல்லாயிருக்கும், ரேஸ், லாட்ரி இது மாதிரியான யூக வணிகங்கள் சிறப்பாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெயர் புகழ் உண்டு, அந்தஸ்து உண்டு, வருமானம் உண்டு, சம்பாத்தியம் உண்டு. புதிய அவார்ட்ஸ் அண்டு ரிவார்ட்ஸ் எல்லாம் ஒரு சிலர் கிடைக்கும். புதிய அக்ரிமெண்ட்டு பண்ணுவீங்க, அதில் வருமானங்கள் உண்டு. பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கும். லிட்டிகேஷன் இருந்தால் அதில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, ஜெயிப்பீங்க. ஒரு சிலருக்கு ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருந்து கொண்டே இருக்கும். மூணாம் அதிபதியாக குரு லக்னத்தில் சிறு தொழில், சுயதொழில் நல்லாயிருக்கும். வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் நல்லாயிருக்கும். Commission, agency, brokerage, contract, consultancy நல்லாயிருக்கும். டிரான்ஸ்போர்ட் ஓரளவுக்கு பரவாயில்ல. ப்ராஜெக்ட் பண்ணக்கூடியவங்களுக்கு யோகமான காலம். ரியல் எஸ்டேட் நல்லாயிருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் ஓரளவுக்கு சிறப்பாக இருந்துக்கிட்டு இருக்கும். நாலாம் இடம் உற்பத்தி சார்ந்த துறைகள், உற்பத்திக்கு தகுந்த விலை கிடைக்காது, விலைக்கேற்ற லாபம் இருக்காது. ப்ரொடக்ஷன் சைடில் கவனமாக இருக்கணும். ஏழாம் அதிபதி செவ்வாய், லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். ஒரு பக்கம் மகிழ்ச்சி, ஒரு பக்கம் பிரச்சனைகள், செப்பரேஷன், டைவர்ஸ் எல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது கிடைக்கும். இந்த டைவர்ஸால் ஒரு சிலருக்கு நன்மைகளும் உண்டு. அதே சமயத்தில் ஸ்டூடெண்ட்ஸுகளை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் நல்லா இருக்கும். ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் உண்டு. ஹையர் ஸ்டடிக்காக அப்ராடு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஓரளவுக்கு வேலையின் நிமித்தமாக அல்லது படிப்பின் நிமித்தமாக வெளிநாடு செல்வதற்கு ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் குரு லக்னத்தில் இருக்கிறது உங்களுடைய அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்ப்பதால் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் அடிக்கடி கலந்து கொள்ள வேண்டிய காலம். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு, நீண்ட தூர ஸ்தல யாத்திரை, அடிக்கடி ஆலய தரிசனம், மகான்களுடைய தரிசனம் ஒரு சிலருக்கு கிட்டும். உங்களுடைய லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாக சனி அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் சனிக்கிழமையும் புதன்கிழமையும் நான்வெஜ்ஜை தவிர்க்க, சனிக்கிழமை சனி பகவானுங்க ஆஞ்சநேயரை அல்லது கிராம தேவதைகளை வழிபட்டுவாங்க. திங்கக்கிழமை விசேஷமாக துர்க்கையை கும்பிட்டுவாங்க, காளியை கும்பிட்டுவாங்க, அல்லது ராகு பகவானை கும்பிடுங்க. முன்னோர்கள் மூத்தோர்களுடைய சமாதிக்கு போயிட்டு வாங்க, சித்தர்களுடைய சமாதிகளுக்கு போயிட்டு வாங்க, முடிஞ்சால் பள்ளிவாசல் போயிட்டு வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு நற்பலங்கள் கூடும். உங்களுக்குடைய உங்களுக்கு ஏற்படக்கூடிய கெடுபலங்கள் குறைந்து நன்மைகளை அதிகரி அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளை இந்த காலங்களில் உருவாக்கும். இந்த குரு பெயர்ச்சி தெய்வ அனுகூலத்தை எந்த அளவுக்கு கூட்டுறீங்களோ அந்த அளவுக்கு நற்பலன் ஏற்படும். நன்றி, வணக்கம்.